Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Sivaji அவர்கள் அவரை பற்றி பேசி கொச்சப்படுத்தணும்னு விரும்பலை. நான் அந்த வீட்டில் ஒரு நாள் சாப்பிட்ருக்கேன். தனி குடும்பத்தோட ஒரு பிரச்சனை, எதுவுமே பேசக்கூடாது. இப்போ எல்லாம் பப்ளிக் வந்ததால் ஒரு சிலது நான் கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். தீர்ப்பு கொடுத்த நீதிமன்றமும் தவறு பண்ணியிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபர்ஸ்ட் யாருதுன்னு தெரியாம எப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாம்? நிஜமாவே பிரபு வந்துட்டு அவருக்கு தில்லு நீதிமன்றத்து மேலே மான நஷ்ட ஈடு கேட்கணும். துஷ்யந்த் பண்ணது தவறு கிடையாது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், he should have been careful. But அந்த பையனையும் தப்பு சொல்லிருக்கல. நடிகரோட மகனாக இருந்தால் நானும் ஒரு நடிகனா ஆயிடுவேன், நானும் ஒரு ப்ரொடியூசர் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு இது வந்துட்டு எல்லாத்துக்குமே இது அமையாது. சினிமா ஃபைனான்ஸ் வந்து பெரிய கந்து வட்டி. இந்த காலத்துல இல்லை, அந்த காலத்துல நான் சொல்றேன் 40 வருஷத்துக்கு முன்னாலேயே 3 வட்டி 4 வட்டி. அந்த படம் விற்கல, 2-3 வருஷமா அது வந்து அப்படியே இருக்குது. அப்ப அந்த வட்டி ஏறிட்டே போகுது. 3 கோடி கொடுத்துட்டு இன்னைக்கு 9 கோடி கொடுக்க மடங்கு கேட்கறான். அப்ப அதான் சொல்றேன், சினிமா is not நிரந்தரம். சினிமா is like jackpot இருக்குது பாருங்க, அந்த மாதிரி தான் சினிமா. ஒரே முட்டா ஓடும், இல்லை ஒரே முட்டா இழுத்து விடும். பிரபு is acting, பிரபுவோட பையன் நடிக்கிறாரு. ஆனா ராம்குமார் வந்து he has got his own ways, is wrong. Sivaji பேர் வந்து கெடுக்கிற ராம்குமார் தான், தைரியமாவே சொல்லு.
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று வெளியாச்சு, சிவாஜி கணேசன் அவர்களோட வீடை வந்து ஜப்தி பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்துட்டு பிரபு அவர்கள் வந்து அது வீடு வந்து பிரபு அவர்கள் பேரில் இருக்குன்ற மாதிரி நியூஸ்லாம் வெளியே வந்துருச்சு. என்னன்னா சிவாஜி அவர்களோட அந்த டைம்ல ஒரு பீக்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பாரு. இப்போ அவங்க ஃபேமிலி எப்படி இருக்கு, அந்த பேரை வந்து அவங்க ஃபர்ஸ்ட் காப்பாத்துறாங்களா? சிவாஜியோட ஃபேமிலி அப்படின்ற ஒரு நேம் வந்து காப்பாத்துறாங்களா இப்போ?
சிவாஜி அவர்கள் ஒரு லெஜண்ட். நான் வந்து அவரை பற்றி பேசி கொச்சப்படுத்தணும்னு விரும்பலை. ஏன்னா வந்துட்டு I like him as a star in many ways. அவர் அப்புறம் எங்கள் கட்சியில் அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தார். நான் அந்த காலகட்டத்தில் நான் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தேன். நான் அந்த வீட்டில் ஒரு நாள் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் அந்த ஒரு சாப்பிட்ட இதுக்கு கூட நான் வந்து அவங்கள பற்றி தப்பாக எதுவுமே பேசக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு தனி குடும்பத்தோட ஒரு பிரச்சனை. ஏன்னா பட் because அவர் சிவாஜியோட பேரனாக இருந்ததால் இதை வந்து இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நியூஸில் வந்து பெருசாக பரபரப்பாக பேசுகிறோம். பட் வந்துட்டு நிறைய பேர் இந்த ஜேர்னலிஸ்ட் வந்துட்டு அவங்கள பற்றி தெரியாமே கண்டதெல்லாம் பேசுகிறாங்க. வந்துட்டு நம்ம பேசக்கூடாது, ஏன்னா அது ரொம்ப தவறு. அன்லெஸ் I am sure. அதுக்கு அப்புறம் அதுவும் கூட வந்துட்டு சர்டன் திங்ஸ் பர்சனலாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஆரம்பித்தப்போ, that is இந்த பிரச்சனை ஆரம்பித்தப்போ நிறைய பேர் என்கிட்ட பேட்டி எடுத்தாங்க. அப்போ வந்து எனக்கு அப்போவே தெரியும் அந்த வீடு வந்து பிரபு பேரில் இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் நான் அன்றைக்கி வாய் திறக்கலை, ஏன்னா எதுக்கு என்னால் ஒரு இன்ஃபர்மேஷன் வெளியே போகணும்னு சொல்லி. ஆனால் சப்சிக்வெண்ட்டாக ஒருத்தர் என்னோட பேட்டி எடுக்கும்போது அவர் சொன்னார், அது வந்து இப்போ பிரபு பேரில் இருக்கு. எனக்கு நான் சொன்னேன், எனக்கு முதல்லயே தெரியும், ஆனால் நான் பேச விரும்பலை, ஏன்னா நம்மளால் ஒரு அவங்களோட பர்சனல் இது வெளியே வர வேணாம். ஆனால் இப்போ எல்லாம் பப்ளிக் வந்ததால் ஒரு சிலது நான் கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்துட்டு இந்த துஷ்யந்த் வந்து யாருக்கு பிறந்த குழந்தைன்னே தெரியாமல் ரபிஷ் பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, அதுமே ஒரு தவறு. என்னமோ ஸ்ரீபிரியாவோட அக்கா பையன் சொல்லிட்டு அதுமே தவறு. Dushyant is born to Ramkumar and his wife I think பேபின்னு நினைக்கிறாங்க. இல்லை, அதுமே தப்பு. இவங்க வந்து தேவையில்லாமல் பேசக்கூடாது. அதே மாதிரி அந்த நபர் வந்து ஒரு சினிமா எடுத்து அந்த சினிமாக்காக ஃபைனான்ஸ், இந்த ஃபைனான்ஸ் இது நிறைய பேர்த்துக்கு புரியுறதில்ல. சினிமா ஃபைனான்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு. சினிமா ஃபைனான்ஸ் வந்து பெரிய கந்து வட்டி. இந்த காலத்தில் இல்லை, அந்த காலத்தில் நான் சொல்கிறேன் 40 வருஷத்துக்கு முன்னாலேயே 3 வட்டி 4 வட்டி. இந்த 3 வட்டி 4 வட்டியில் அப்படியே வந்து ஒரு மனுஷன் அப்படியே தின்னுடும். ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஃபிலிம் ஃபைனான்ஸ்க்கு வந்து இந்த பேங்க்ஸ் வந்து லோனே கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மார்வாடிஸு, அப்போ அந்த காலத்தில் நிறைய மார்வாடிஸு, குஜராத்தீஸு, சிந்திஸ் தான் இந்த லோன் கொடுப்பாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ப்ராப்பர்ட்டி எதுவும் கொடுக்கறதில்ல, ப்ரோனோட்டும் அதுக்கப்புறம் ஒரு செக்கு வாங்கிப்பாங்க. ஓகே, அப்போ வந்து அந்த இது வந்து இப்போது இந்த வீட்டையும் வந்து அந்த குழந்தை வந்து அடமானம் வைக்கல. இது வந்து மக்கள் வந்து தவறாக வந்து எதுக்கு தவறாக பேசுகிறாங்கன்னா, இந்த நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த நீதிமன்றமும் தவறு பண்ணியிருக்கு. ஏன்னா அவங்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஃபஸ்ட்டு யாருதுன்னு தெரியாமல் எப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாம்? அப்போ அந்த நீதி அரசர் வந்துட்டு அவங்கள தான் தப்பு சொல்லணும். நிஜமாகவே பிரபு வந்துட்டு அவருக்கு தில்லு இது இருந்துச்சுன்னா அந்த நீதிமன்றத்து மேலே மான நஷ்ட ஈடு கேட்கணும். ஏன்னா மக்கள் எல்லாரும் பயந்துக்கிறாங்க, ஐயோ நம்ம போய் எப்படி ஒரு நீதிபதியை கேள்வி கேட்கணும். நீதிபதி தவறு செய்தாலும் தவறு தவறு தான். ஏன்னா இப்போ அந்த குடும்பம் எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த மனசு இது. அப்போ இந்த குழந்தைங்களும் வந்துட்டு இவங்களும் யோசிக்கணும். இப்போ வந்து எல்லாரும் நினச்சிக்கிறாங்க, அவங்க நடிகரோட மகனாக இருந்தால் நானும் ஒரு நடிகனாக ஆயிடுவேன், இல்லாட்டி நானும் ஒரு ப்ரொடியூசர் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு இது வந்துட்டு எல்லாத்துக்குமே இது அமையாது. ஒரு சிலருக்கு அமையும், ஒரு சிலருக்கு அமையாது. அப்போ வந்து அவங்க வந்து வேறு எதுனா இது. பட் சினிமா இருக்கிற தொழில் வந்து தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த கவர்மெண்ட் மேலேயும் தவறு இருக்குது. It's an industry, cinema it's an industry. அப்போ அந்த இண்டஸ்ட்ரிக்கு நீ லோன் கொடுக்காட்டி எப்படி அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க இது செய்வாங்க? அப்போ அவங்க எல்லாரும் இந்த கந்து வட்டிக்காரங்களுக்கு தான் போகிறாங்க. இது எப்படின்னா இந்த விவசாயிங்களுக்கு வந்து லோனுக்கு போகும்போது இந்த பேங்க் என்ன கேட்குது, நீ வீடு கொடுப்பியா, உனக்கு வீடு இருக்குதா, அந்த வீடு தான் முதல் ஜப்தி பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அதே விவசாய நிலம் கொடுத்தா எடுத்துக்க மாட்டாங்க அஸ் செக்யூரிட்டி. ஓகே, அப்போ வந்து அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரில் இருக்க கந்து வட்டிக்காரங்கிட்ட தான் போகிறாங்க. ஐயால் இது ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர். கவர்மெண்ட் வந்து இது இந்த சிவாஜியோடது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து இதெல்லாம் மாற்றங்கள் கொண்டு வரணும். ஏன்னா இண்டஸ்ட்ரினா இந்த இண்டஸ்ட்ரி நிறைய லாயர்ஸ்க்கு லோன் கிடைக்காது. இப்போ லாயர்ஸ் வந்து போய் அவங்க பிள்ளைங்களுக்கு எஜுகேஷன் லோனுக்கு போனால் அங்கேயும் கிடைக்கிறதில்ல. இதெல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன் நடக்கிறதெல்லாம். அப்போ வந்து இந்த துஷ்யந்த் பண்ணது தவறு கிடையாது. ஆனால் துஷ்யந்த் வந்துட்டு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு அது he should have been careful. But அந்த பையனையும் தப்பு சொல்லிருக்கல. ஏன்னா அந்த படம் விற்கலை.
விற்காதப்போ இது ஒரு 2-3 வருஷமாக அது வந்து அப்படியே இருக்குது நிலுவையிலேயே. அப்போ அந்த வட்டி ஏறிட்டே போகுது. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அந்த வட்டிக்காரன் 3 கோடி கொடுத்துட்டு இன்றைக்கி 9 கோடி கொடுக்கணும், 3 மடங்கு கேட்குறான். அப்போ அதான் சொல்கிறேன், இந்த கந்து வட்டி எப்படி குட்டியை போட்டுட்ருக்கோன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் மக்களுக்கு இது வந்து ஒரு லெசன். நம்ம எல்லாரும் இதுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கணும். என்னென்னா எப்படி நம்ம குழந்தைங்கள நம்ம வளர்க்கணும், இந்த குழந்தைங்களுக்கு எப்படி இதுன்னு என்ன வந்துட்டு சிவாஜி குழந்தைங்கள வந்து Prabhu is working, Prabhu is acting, பிரபுவோட பையன் நடிக்கிறாரு, பிரச்சனை இல்லை. ஆனால் ramkumar வந்து he is got his own ways which is wrong. ஏன்னா ramkumar வந்து ramkumar தான் வந்துட்டு அந்த சிவாஜி பேரை வந்து ஒரு அளவுக்கு கெடுக்கிற ramkumar தான். அது நான் தைரியமாகவே சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. அவர் போய் இந்த பிஜேபியில் போய் சேர்ந்துருக்காரு, ஏதோ பிஜேபி அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். எந்த கட்சியும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணாது, உங்களோட பேரை மட்டும் எடுத்துக்கும். That is எதுக்கு உங்களை சேர்த்திக்கிறாங்க, நீங்கள் சிவாஜின்னு சொல்கிற ஒரு பெரிய லெஜண்டோட பையன், ஓகே. அப்போ வந்து அந்த பேரை வந்து வேணும்ன்ட்டு பண்ணல, பட் வந்து அவனும் அந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் கொடுக்கல. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கந்துவட்டிக்காரங்க நம்மளுக்கு இந்த சொத்து இருக்குது, இந்த சொத்து இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு, ஓ இந்த சொத்துக்கு இவங்களுக்கும் பங்கு இருக்குமா சொல்லிட்டு ஒரு ஸ்பெக்குலேஷன் தெரியாமையே. அப்போ இந்த ஸ்பெக்குலேஷன் பண்ணும்போது இந்த முதல் 2 நாள் எல்லாருமே என்ன சொன்னாங்க, சிவாஜி வீடு ஜப்தி என்ன because court சொல்லுச்சு. இந்த கோர்ட்டும் தப்பு பண்ணியிருக்கு. கோர்ட்டு முதலே தெரிஞ்சிருக்கணும், இந்த வீடு வந்து அடமானத்துக்கு கொடுத்துருக்காங்களா இல்லையா, யாருக்கு அந்த வீடு பங்கு போகுது, இதெல்லாம் வெரிஃபை பண்ணியிருக்கணும். அதை பண்ணாமே அப்படி அசிங்கமாக பேசி இப்போ வந்து உலகம் எங்கும் இந்த நியூஸ் பரவி இருக்கு. அப்போ வந்து அந்த ஃபேமிலி எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க, அந்த குடும்பத்தோட இமோஷன் நம்ம யாருன்னா யோசிக்கிறோமா கிடையாது. இது வந்து சிவாஜிக்கு இது ஒரு கெட்ட ஒரு இதுதான். பட் வந்துட்டு இது அந்த ramkumar அவர் வந்து ரியலைஸ் பண்ணணும். பட் நான் வந்து டெஃபினட்டாக அவங்க எல்லாத்தையுமே தப்பு சொல்ல மாட்டேன். இது கோர்ட்டு தான் மெயின் தப்பு.
ஆனா மேம், இப்போ பிரபு அவர்கள் வந்து சிவாஜிக்கு அப்புறம் வந்த பிரபு அவர்கள் வந்து சினிமால ஒரு பெரிய ஸ்டாண்டு. ஓகே, சிவாஜி அளவுக்கு இல்லைனாலும் அதுல ஒரு 75% வந்து பிரபு வந்து அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆமாம், நிற்கிறார்.
ஆனா அதுக்கடுத்து வந்த ஜென்ரேஷனா இருக்கட்டும், இல்ல அவரை தாண்டி மிச்சம் இருக்க அந்த சினிமாக்குள்ள வர நினைச்ச எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல சரிவை சந்திச்சு போய்கிட்டே இருக்கிறது வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பேட் நேம் ஆகாது. இல்ல ஏன் நீங்க சிவாஜி நடிச்சாருன்னா கண்டிப்பா நீங்க நடிக்க தான் வரணுமா? இல்ல இல்ல வேற ஏதோ ஒரு ஃபீல்ட்ல போயிட்டு நீங்க சாதிச்ச ஒரு டாக்டராவோ இல்ல ஏதோ ஒரு இன்ஜினியராவோ அந்த மாதிரி போயிருக்கலாமே, ஏன் நடிக்க வந்து அந்த ஒரு பேரை வந்து கெடுக்கிறீங்கன்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருக்கு இப்போ.
ஆ அதுதான், அது வந்து நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. ரியலி இது வந்து நான் எப்பவும் சொல்வேன், நிறைய பேர் வந்துட்டு இந்த சினிமா வர்க்கத்தில் மெயினாக, ஏன்னா இண்டஸ்ட்ரீஸ் வந்து இப்போ நாங்கள் இண்டஸ்ட்ரியில் சேர்ந்தோன்னா எங்கள் பிள்ளைங்களை அந்த இண்டஸ்ட்ரியை நடத்துக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்து ட்ரெயின் அப் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் எங்கள் இதுலேயுமே வந்துட்டு அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து ட்ரெயின் அப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன ஆயிருக்குது இந்த காலத்தில், ஓ எங்கள் அப்பா இவ்வளோ சம்பாதிக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏதோ ஒரு வழியில் போயிட்டுருப்பாங்க, என்ஜாய் பண்ணுறது. சடனாக அந்த அப்பாவோ அந்த அம்மாவோ இறந்துட்டா அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் எப்படி எடுத்து நடத்துறதுன்னு தெரியாது. சினிமா ஃபீல்டில் வந்து இப்போ சிவாஜி ஒரு லெஜெண்ட்.
பிரபு வந்து ஹாஃப் the தான். பிரபு வந்து சிவாஜியோட அளவுக்கு 75% கூட நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் ஓரளவுக்கு பண்ணிட்டார். இப்போ அவரோட பையன் அவரோட இது இருக்கானா அதுவும் கிடையாது. ஓகே, அப்போ வந்து இதை வந்து அவங்களோட they can be in that field. But வந்துட்டு இவங்க எல்லாரும் என்ன யோசிக்கணும்னா, சினிமா is not நிரந்தரம். சினிமா is like இந்த குதிரை இது ஜாக்பாட் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தான் சினிமா. ஒரே முட்டா ஓடும், இல்லை ஒரே முட்டா இழுத்து விடும். அப்போ வந்து அவங்க எப்போவுமே ஒரு செகண்ட் தொழில் தேர்ட் தொழில் வச்சுக்கணும். இது நிறைய நபர்கள், not only cinema, நிறைய ஈவன் பெரிய வீட்டு இண்டஸ்ட்ரீஸ் குழந்தைங்களும் கூட இதை தெரிஞ்சிக்காம வந்து ஆட்டம் போடுறாங்க. ஏன்னா எங்கள் தாத்தா ஒரு பெரிய நடிகர், அந்த இதுலேயே அவங்க அந்த ஒரு மாய என்னென்னா அந்த சின்ன பிள்ளைங்க அவங்க தாத்தா இருக்கும்போது இருந்திருப்பாங்க. அப்போ அவங்க பார்ப்பாங்க அவங்க தாத்தா கிடைக்கிறது இம்பார்ட்டன்ஸுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்க யாருமே எதையும் உருப்படியாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது. நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க ஒரு இன்ஜினியரிங் படித்து ஒரு இண்டஸ்ட்ரி பக்கம் போயிருக்கலாம், இல்லாட்டி ஒரு மெடிக்கல் படித்து டாக்டர் உத்தியோகத்துக்கு போகலாம், இல்லாட்டி இன்ஜினியரிங் படித்து ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு போகலாம். இது வந்து இந்த நிறைய ஃபேமிலிஸில், not only Sivaji family, நிறைய ஃபேமிலிஸில் இது நடக்குது. இது வந்து அந்த பெரிய இந்த லைக் is for example இப்போ சிவாஜின்னு சொன்னால் அவங்க வந்து இவங்களுக்கு அது எடுத்து பேசி சொல்லணும், நீங்கள் இப்படி போகணும் இப்படி போகணும், நீங்களும் நான் என் மாதிரி நடிகன் ஆவேன்னு நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இது பேசணும். பட் நிறைய ஃபேமிலிஸில் இது நடக்கிறது இல்லை.
ஆனா மேம், இப்போ ஜஸ்வந்த் வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டாரு, ராம்குமாரோட பேர் வந்து அடிபடுது. ஆனா இதுக்கு வந்துட்டு இப்ப பிரபுவோ பிரபு சார்ந்த வீட்டில் இருக்கவங்க யாருமே இதை பத்தி வெளியவே பேசவே இல்லை, எதுவுமே வந்து சொல்லவே இல்லைன்ற மாதிரி சொல்றாங்களே மேம்.
எதுக்கு பேசணும்மா இது? ஏன்னா இது வந்து அவங்க family issue. Actually they are not answerable. Even பிரபுவோ யாருமே is not answerable to the public. அந்த கடன் கொடுத்தவன் முதல்ல அவனுக்கு புத்தி இருந்திருக்கணும். ஏன்னா அவன் என்ன நினச்சிருப்பான், that is ஓ இந்த வீடெல்லாம் இருக்குது ஆகியால் அவன் கொடுத்துருப்பான். இப்போ நானே இப்போ வெளியே போய் ஒரு ஷோ பண்ணுறேன்னு வச்சுக்கோ, ஒரு பென்ஸ் காரில் ஒரு நாள் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போகிறேன், அது என்னோட தான் சொல்லிட்டு நிறைய பேர் செக் பண்ண மாட்டாங்க. ஐயோ கீதமா ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வராங்க, பென்ஸ் காரில் வராங்க, அப்போ அது அவன் முட்டாள்தனம். இதெல்லாத்தையும் விடுங்க, ஒரு கோர்ட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குது. That is அந்த இதில் 1/4 பங்கு வந்து அதில் வந்து ஜப்தி பண்ணுங்கன்னா அதுவுமே கோர்ட்டும் தப்பு பண்ணியிருக்குல்ல. அந்த ஜட்ஜ் எப்படி அவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக ஒரு டாக்குமெண்ட் இருந்துச்சு அவங்க கையில், டாக்குமெண்ட் இருந்துச்சு அந்த கடன் கொடுத்தவங்க கிட்ட? Not did the court see that document. ரெண்டும் பார்க்காம தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜ் மேலே தான் ஃபஸ்ட்டு தவறு. I don't think so Prabhu வந்து அது ஏன்னா அவங்களுக்கும் மனசில் ரொம்ப எல்லாரும் ஹர்ட் ஆயிருக்காங்க அவங்க ஃபேமிலியில். ஏன்னா இதெல்லாம் தவறு. அண்ட் ஜேர்னலிஸ்ட் கூட நிறைய பேர் ஏதோ பெரிய அவங்க தான் அவங்க உட்கார்ந்த மாதிரி அது 36 கிரவுண்டு 2 ஏக்கரு, ஒருத்தர் வந்து 22 கிரவுண்ட் சொல்கிறான், ஒருத்தர் 50,000 சதுர அடி சொல்கிறான். எவனுமே நிஜமாக இந்த பேசுகிறவங்க பாதி பேர், நானும் அந்த வீட்டுக்குள்ளார போயிருக்கேன், ஆனால் நான் ஃபுல் வீடு பார்த்தது இல்லை. ஓகே, நான் வந்துட்டு ஹாலில் உட்காந்தேன், டைனிங் ஹாலில் போய் சாப்பிட்டேன். ஓகே, அதுக்குள்ளார நான் யூகிச்சிக்க முடியாதுல்ல, ஐயோ அந்த வீடு எவ்வளோ இருக்குது ஏது இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஐயா அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதப்போ வந்துட்டு பெரிய அங்கேயே உட்காந்து நம்ம ஏதோ அவங்களோட உலாவி குலாவி பண்ண மாதிரி பேசுறதுலாம் ரொம்ப தவறான ஒரு இது. இது மூலிமா நான் வேண்டுகோள் என்ன பண்ணுறேன்னு, ஒரு சில ஜேர்னலிஸ்ட் வந்துட்டு தவறான என்ன சொல்கிற மெசேஜஸை பரப்பாதீங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.